ஓம் ஓம் சக்தி பராசக்தி. அருள்மிகு கேஜிஎஃப் நாராயணி பத்ரகாளி சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. கேஜிஎஃப் நாராயணி பத்ரகாளியம்மன் அருள் பெற்ற மதன் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆதித்யா சாய்ராம் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆதித்யா சாய்ராம் கோயில் நிறுவனர் ரவி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நாயகி நான்முகி நாராயணிகை நளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதினச்சுவாயகி மாலினி சூலினி தாயாகி ஆதி உடையவள் சரணம் அரண் நமக்கே. நாயகி நாராயணி கை நளின பஞ்சசாயகி சாம்பவி நாராயணி நாராயணி கை நளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதினச்சுவாயகி மாலினி சூலினி தாயாகி ஆதிவுடையவள் சரணம் அரண் நமக்கே. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் கேஜிஎஃப் நாராயணி பத்திரகாளி சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. அருள்வாக்கு சித்தர் மதன் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. ஆதித்யா சாய்ராம் திருக்கோயில் ரவி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் திருச்சிற்றம்பலம்.